Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குடமிளகா உருளைக்கிழங்கு வச்சு ஒரு பொரியல் தான். குடமிளகாவில் நிறையவே சத்து இருக்குது. அந்த குடமிளகாவை எப்படி நம்ம உணவில் எடுத்துக்கிட்டனா ரொம்ப நல்லது. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறினதும் 1 ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்த பிறகு அரை ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து விட்டக்கப்புறம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம ஏதாவது ரெடி பண்ணும் போது கட்டாயம் உருளைக்கிழங்கு அடிக்கடி நம்ம இந்த மாதிரி வறுவல் செய்யும். அந்த உருளைக்கிழங்கு கூட நம்ம குடமிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். 4 பூண்டு பல்ல தோலோடையே தட்டி போட்டிருக்கிறேன். 3 பச்சை மிளகாவை நடுவில் மட்டும் கீறிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பூண்டோட மணம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்க தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எதுவுமே இதில் ஊற்றிடக்கூடாது. உருளைக்கிழங்க அப்பப்போ கிளறி விட்டு மூடி போட்டு போட்டு வேக வச்சா உருளைக்கிழங்கு சீக்கிரத்திலே நல்லா வெந்துடும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்த பிறகு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு எந்த சைஸில் கட் பண்ணி எடுத்தோமோ அதே சைஸுக்கு நம்ம குடமிளகாவையும் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். குடமிளகாவை சாப்பிடும் போது கண்ணில் இருக்கிற பிரச்சனைக்கெலாம் ரொம்பவே நல்லது. சீக்கிரத்தில் ஜீரணமாகவும் ஆகும். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கும் இந்த குடமிளகா நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் சிகப்பு கலர் குடமிளகாவில் அந்த மாதிரி சத்து இருக்குது. இப்போ குடமிளகாவையும் போட்டு நம்ம தண்ணி எதுவும் விடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். குடமிளகாவை ஃபஸ்ட்டே உருளைக்கிழங்கோட போட்டோன்னா அது ரொம்ப கனிஞ்சிட்டு அந்த ஸ்மெல்லே நமக்கு சாப்பிட முடியாமல் போயிடும். குடமிளகா லாஸ்ட்டில் 5 நிமிஷத்துக்கு முன்னக்குட்டி மட்டும்தான் போட்டு இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கணும். குடமிளகா மட்டும் சாப்பிட்னா தான் எல்லாருக்கும் கஷ்டமாக தெரியும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.